இன்றைய பஞ்சாங்கம், நல்ல நேரம் எப்போ, ராகு காலம் எப்போ, சந்திராஷ்டமம் யாருக்கு, முழு விவரம் இதோ. ஓம் சக்தி தாயே! நயினாதீவு நாகபூசணி அம்மனின் பரிபூரண அருளுடன் இந்த வெள்ளிக்கிழமை உங்கள் குடும்பத்திற்குச் சகல ஐஸ்வர்யங்களையும் தரும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய பஞ்சாங்க விவரங்கள். இன்று கார்த்திகை மாதம் 19ஆம் திகதி வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி பிரதமை திதி மதியம் 12:56 வரை உள்ளது. இன்றைய நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் காலை 11:46 வரை. முக்கியமான நேரங்கள். இன்று ஒரு நல்ல காரியத்தைத் தொடங்க நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை மற்றும் மாலை 4:45 முதல் 5:45 வரை. தவிர்க்க வேண்டிய இராகு காலம் காலை 10:34 முதல் 11:59 வரை. எமகண்டம் மதியம் 2:48 முதல் 4:13 வரை. திசை மற்றும் பரிகாரம். இன்று சூலம் மேற்கு திசை. அந்த திசையில் பயணம் செய்ய நேர்ந்தால் காலை 11:09 பிறகு செல்வது உத்தமம். பரிகாரமாக சிறிதளவு வெல்லம் சாப்பிட்டுவிட்டுச் செல்லலாம். சந்திராஷ்டம எச்சரிக்கை. மிக முக்கியமாக இன்று துலாம் மற்றும் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், அதாவது சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை தவிர்த்து அம்மனை வழிபடுவது நல்லது. மற்றவர்களும் பலன் பெற இதை ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம். நன்றி.